எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சைன்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் ரிஷப ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செப்டம்பர், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூன்று மாதங்களுக்கான கிரகங்கள் தரக்கூடிய அந்த அனுகூல நிலை அல்லது அந்த அனுகூலமற்ற நிலையாக இருந்தாலும் எப்படி சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது என்பதை பற்றிய விவரமான ஒரு அவுட்லைன் உங்களுக்கு இந்த பதிவிலே நான் தர காத்திருக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். ரிஷபராசி என்பர்களே, உங்களுக்கு சனி பகவான் யோகத்தை தர காத்திருப்பவர் யோகநாதர். அப்படிப்பட்ட யோககாரகன் பதினோராம் இடத்திலே அமைவது என்பது மிக சிறப்பு, அற்புதம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே குடிகொள்வது. சுக்கிரன் தான் உங்களுக்கு ராசிநாதன். அது மட்டுமல்லாமல் யோககாரகன் சனியினுடைய பார்வையும் பெற்று இப்படி ஜூலை அற்புதமாக இருக்கிறது. இதில் ஒரு விஷயம் கவனம், எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்றால், எது உங்களுக்கு உரியதோ, எது செய்தால் சரியோ, சட்டத்திற்கு உட்பட்டதோ அதன் மீது ஆசைப்படும் போது மிகப்பெரிய லக்ஸரி, ஆடம்பரம், ஆசை நிறைவேறுவது மட்டுமல்ல ஆடம்பரத்தையும் அனுபவிக்கலாம். அது மட்டுமல்ல, சுக்கிரன் குரு இணைவு இந்த மூன்று மாதங்களிலே இருக்கும். இது ஒரு அற்புதம். அதே போல் செப்டம்பர் மாதத்தில் பார்க்கும்போது முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இரண்டு கிரகணங்கள், ஒன்று சந்திரனின் கிரகணம், ஒன்று சூரியன் கிரகணம். புதன் வக்ரம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, சூரியன் ராகு கேதுவினுடைய அச்சில் வந்து சில சிக்கல் தருவது போன்று பல விஷயங்களை உங்களுக்கு காட்டி ஒரு உயர்வுக்கான வழியை தரும். ஜூலை மாதத்திலே கோபம் முற்றிலும் நீங்கள் குறைக்க வேண்டும். குடும்ப விஷயங்களிலே கோபம் விபரீதமாக முடியக்கூடிய அமைப்பு. வாகன பயணங்களின் போது வீண் விவாதங்களை தவிர்ப்பது. ஏதேனும் லேசாக ஒரு ஹேர்லைன் கோடு என்று சொல்வார்கள், ஒரு நூல் அளவிற்கு ஒரு கோடு விழுந்தால் அதற்கு வம்படியாக சண்டைக்கு சென்று பிரச்சனையை பெரிதாக்கிக் கொள்ளக்கூடாது. இந்த மூன்று மாதங்களும் செவ்வாய்க்கான வழிபாடு, முருகனுக்கான வழிபாடு, சஷ்டி கிருத்திகை நட்சத்திர நாட்களை பார்த்து வழிபாடு, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று அங்கு ராகுகால வேளையிலே செவ்வாய்க்கிழமைகளிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது, சாந்த ஸ்வரூபியாக ஒரு விஷயத்தை எப்படி அந்த அம்மன் உக்ர அம்மனாக இருந்தாலும் தருவாரோ அந்த பலனை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரிஷபராசி என்பர்கள் தருவீர்கள். உள்ளுக்குள் ஒரு ஆதங்கம், எரிமலை போன்ற ஒரு சீற்றம் இருக்கும். ஆனால் வெளியிலே காட்டிக்கொள்வது என்ன, அந்த எரிமலையாக இருந்தாலும் கூட மேலே பசுமை போர்த்தப்பட்டிருக்கும். ஆனால் வெடித்தால் தான் தெரியும். அதுபோன்று ஏதோ ஒரு அகங்காரம், கோபம், மாயை, கன்மம் இவை உள்ளிருந்தால் அந்த அழுக்கை வெளியே தூக்கி எறிந்து வெற்றிக்கான வழியை தேடும்போது யோகநாதன் பார்வையிலே உங்களுடைய ராசிநாதன் இருக்கும்போது இந்த ஜூலை இனிக்கும், உயரங்களை தொடலாம்.
ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த மத்திய வாக்கிலே அந்த பதினைந்தாம் தேதி முதல் ஒரு இருபது வரை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒரு யோகம் ஏற்படுகிறது. அதற்கு பேர் சண்டி யோகம். இது வேறு யாரும் உங்களுக்கு சொல்லி இருக்க வாய்ப்பில்லை. சண்டி யோகம் என்றால் என்ன? ஏதேனும் ஒரு அதை ஒரு தேவையற்ற ஒரு விஷயத்தை ஒரு கோபதாபமாக செய்து விடுவது, அதனால் ஏதும் சிக்கல் சென்று தானாக மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் ஒன்பதாம் இடத்த அதிபதி அந்த நவாம்சத்திலே பார்க்கும்போது ஒன்பது ஆறு தொடர்பு ஏற்படும். இதுதான் இது நுட்பமாக சொல்ல வேண்டிய விஷயம். நீங்கள் பொதுவாக கோபப்படக்கூடாது. ஆணவம் கன்மம் மாயையிலிருந்து வெளிவர வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த யோகத்தை தரக்கூடிய சனி பகவான் இதே சமகாலத்திலே வக்ரம் வேறு பெற்று விடுகிறார். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். எது நல்லது, எது செய்தால் சரி என்று இப்போது தெரிந்திருக்கும், அதை செய்வது. இதிலிருந்து பரிகாரம் என்ன? அந்த சண்டி யோகத்தினுடைய சிக்கல் எல்லாம் இல்லாமல் இருப்பதற்கு காதலானால் உண்மை காதல், பாசம் என்றால் உண்மை பாசம், சுயநலத்தை அகற்றி உண்மையோடு இருப்பது பரிகாரமாக அமையும். பக்தி என்றால் இறைவன் மீது பக்தி, கடமையை செய்வது உங்களுக்கு தேவையானவற்றை தானாக சேர்க்கக்கூடிய கிரக நிலை. ஏனென்றால் கேது இருக்கக்கூடிய நிலை சிம்ம ராசியில, சிம்ம ராசியிலே கேது இருப்பது என்பது அந்த கேதுவோடு அவ்வப்போது பல கிரகங்கள் இணையும். ஜூலை மாதம் இருபத்தி எட்டு வரை செவ்வாய் இணைந்திருப்பார். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டு மற்றும் ஏழாம் இடத்து அதிபதி நான்காம் இடத்தில் இருப்பது என்பது பல நிலைகளிலே வெற்றியை தரும். சில கவனங்கள் தேவை. இதற்கென ஒரு தனி பதிவையும் தந்திருக்கின்றேன். அதை கேட்காதவர்கள் அதை சென்று கேட்கலாம். ஆகையினாலே கவனம், பொறுமை தேவை. சுக்கிரன் ஜூன் இருபத்தி எட்டு முதலேயே, ஜூலை துவங்குவதற்கு முன்பாகவே உங்கள் ராசிக்கு வந்து விடுகிறார். ரிஷபராசிக்கு சுக்கிரனானவர் ஒன்று மற்றும் ஆறாம் இடத்து அதிபதி, ராசிநாதன், வாகன வசதி, திருமண வரம், தனலாபம், சுப யோகங்களை தருவார். வியாபாரம், தொழிலிலே வெற்றி, குடும்பத்தில் வெற்றி, மகிழ்ச்சி என்று அற்புதம் இருக்கும். ட்ரெடிஷ்னல் லேர்னிங் என்று சொல்வார்கள். குடும்ப வழி வித்தைகளை கற்று அதன் மூலமாக வருங்காலத்திலே மிகப்பெரிய உயரங்களை பெற முடியும். அது என்ன குடும்ப வழி வித்தைகள், பாரம்பரிய கல்வி, ட்ரெடிஷ்னல் லேர்னிங், சம்பிரதாய சாஸ்திரிய ஞானத்தை பெறுவது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும் என்றால், சுருக்கமாக உதாரணத்திற்கு சொல்கின்றேன். என்னை பொறுத்தவரை நான் சிறு வயதிலேயே, எனக்கு ஞாபகம் இருக்கிறது, இரண்டு மூன்று வயது முதலேயே வானியல் சாஸ்திரத்தை என் தாயாரும் என் தாய் வழி சொந்தங்களும் அவ்வப்போது எனக்கு சொல்லிக் கொடுக்கும் போது அது வித்தியாசமாக வினோதமாக தெரியும். இந்த பிரம்ம ரிஷி மண்டலத்தை வெறுங்கண்களால் பார்க்கக்கூடிய அந்த வித்தை, அதோடு கூட இந்த அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த அருந்ததி நட்சத்திரத்தை வெறுங்கண்ணால் பார்க்க பயிற்சி எனக்கு சிறு வயதிலே தருவார்கள்.
தூரத்தில் ஆரம்பத்திலே எல்லாம் சிறு வயதிலே ஒரு எனக்கு தெரிந்து ஞாபகம் இருக்கக்கூடிய சமயங்களிலே பார்க்கும்போது அந்த குறிப்பிட்ட சமயங்களிலே வானத்தை பார்த்து அந்த திசையை நோக்கி, வடக்கு திசையை நோக்கி பார்த்து அந்த அருந்ததி நட்சத்திரம் தெரிகிறதா என்றால் தெரிகிறது என்று சொன்னால்தான் மீண்டும் தூங்க விடுவார்கள். அதனால் ஏதோ தெரிகிறது என்று சொல்லிவிடேன். உடனடியாக பரீட்சை தேர்வு வைப்பார்கள், எப்படி தெரிகிறது, என்ன செய்கிறது என்று. உற்று பார்த்து இரண்டு நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று, ஒன்று அதை சுற்றும், அதை ஒன்று சுற்றும். அதாவது ஒன்று நின்று மற்றொன்று அதை சுற்றாது, இரண்டுமே இரண்டையுமே சுற்றி கொண்டிருக்கும். இதுதான் அந்த விந்தை. ஆகையினால இது இது கற்பது. அதன் பின்பு சிம்மராசி மண்டலத்தினுடைய நிகழ்வுகளிலே அந்த இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்து ஒவ்வொரு நட்சத்திரமாக பிரித்து சொல்லக்கூடியது. அது போன்று ஆழ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இன்னும் சில விஷயங்கள், இப்படி பல விஷயத்தை சொல்லலாம், நீண்ட பதிவாக மாறிவிடும். அது எதற்கு என்று நான் படித்திருக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சி படிப்பிற்கு இதுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்று யோசித்துக் கொண்டிருந்த நேரத்தில் கொரோனா காலம் முதல், அதற்கு முன்பாகவே இந்த ஜோதிட இந்த பயிற்சியானது இதற்கு முன்பு பலன் சொல்லக்கூடிய இந்த தன்மையை என்னுடைய தாய், என்னுடைய தாய் வழி சொந்தங்கள், என் தாத்தாவின் மூலமாக பெற்றிருந்தது. என் தாத்தாவிடமிருந்து நேரடியாக கற்கவில்லை, இருந்தாலும் குறிப்புகள், அந்த எழுதி வைத்திருந்த குறிப்புகள், பனை ஓலை குறிப்புகள், அதன் பின்பு எழுத்துப்பூர்வமாக காகிதங்களில் இருந்த குறிப்புகளின் மூலமாக பலவற்றை கற்று, நீங்கள் நம்ப முடியாது, ஒரு கன்சல்டேஷனுக்கு நூறு டாலர் என்றால் அது தருவார்களா என்றிருந்த நிலை மாறி அதையும் தாண்டி தரக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த அந்த பாரம்பரிய கல்வி என்னை உயர்த்தியது. ஆகையினாலே ஏதோ ஒரு கல்வி உங்கள் உங்களுடைய குடும்ப முறையில இருக்கிறது என்றால் அதை கற்றுக்கொள்வதற்கு இது ஏற்ற அமைப்பு ரிஷபராசி என்பவர்களுக்கு. அது எதுவாக இருக்கலாம், சிறு விஷயமாக நீங்கள் நினைக்கலாம், அது பெரிய விஷயமாக மாறலாம். வியாபாரத்திற்கு மிகச்சிறந்த மாதம் ஜூலை மாதத்திலே புதிய வியாபாரம் துவங்கலாம், புகழ் கூட வாய்ப்பு, அலுவலகத்தில் அரசியல் எட்டும், வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனைகள் எழக்கூடிய வாய்ப்பு. இது குடும்பத்தை பாதிக்காத அளவிற்கு பார்க்க வேண்டும். யோகநாதன் சனியின் பார்வையில நேர்கதியில் ஜூலை பதிமூன்று வரை மிகச் சிறப்பாக இருக்கும். ஜூலை பதிமூன்று வரை சனி பகவான் நேர்கதியில இருப்பார். அதன் பின்பு வக்கரம் பெறுவார். உடல் நலத்தின் மீது கவனம். ஜூலை பதிமூன்று சனி வக்கரம். ஜூலை பதிமூன்றில் சனி பகவான் வக்கரம் பெறுவது என்பது உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல. இதன் பின்பு வேலைகளிலே சில தடை, சில தாமதம் இருக்கும். பணம் சற்று வருவது குறைவது போன்று இருக்கும். இருந்தாலும் பிரச்சனைகள் இல்லை. முதலாளிகளோடு மேலதிகாரோடு மாற்றம் ஏற்றம் என்றெல்லாம் இல்லாமல், சண்டை போடாமல் மாற்றம்தான் ஏற்றம். ஆனால் அவர்களோடு முரண்பட்ட மாற்றம் எல்லாம் இருக்கக்கூடாது.
சனி பகவான் அற்புதமாக உங்களுடைய ராசிக்கு பார்வை பலத்தின் மூலமாக பல நிலைகளிலே வெற்றியை தருவார். ஆகையினால் எது செய்தாலும் உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் இந்த சனி பதினோராம் இடத்துல வக்கரம் பெற்றாலும் உங்களுக்கு நன்மை செய்யும். பதினாறு ஜூலையிலே சூரியன் கடக ராசிக்கு மாறுவார். ரிஷபத்திற்கு கடகம் என்பது மூன்றாம் இடம். புத ஆதித்ய யோகம் உருவாகிறது, ராஜயோகம். ஆகையினாலே முயற்சிகளின் பேரிலே, சகோதரத்துவத்தின் வழியிலே, பேச்சின் வழியிலே, தொழில் செய்யக்கூடிய யுக்திகளின் வழியிலே, திறமைகளின் வழியிலே இந்த புத ஆதித்யத்தினுடைய இந்த சமயத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சனி பகவான் வக்கரம் பெற்றிருந்தாலும் கூட இந்த சூரியனும் புதனும் மூன்றாம் இடத்துல இணைவது என்பது ஒரு சிறப்பை உங்களுக்கு நிச்சயமாக தரும். அதிலும் புதன் பதினெட்டு ஜூலையில வக்கரம் பெறும்போது இங்கு புத்தியிலே சற்று வினோத சிந்தனைகள் எல்லாம் இருக்கும். குறுக்கு வழியிலே சாதிக்கலாம் என்றெல்லாம் இருக்கும். ஆசைகளை சரியான முறையிலே கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது நல்லது. திடீர் பயணங்கள் கூட ஏற்படலாம், சிறுதூர பயணங்கள். அந்த பயணங்களின் போது கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் விசித்திர வினோத சிந்தனைகள், அதிக ஆசைப்பட்டு ஏதேனும் பணத்தை எங்கேனும் முடக்குவது போன்ற விஷயங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். காம திரிகோணத்திலே புத ஆதித்யம், அதுவும் புதன் வக்கரம் பெறும்போது சற்று கவனம். ஆனால் மறைந்த புதனோ வக்கரம் பெறும் புதனோ நிறைந்த செல்வத்தை தான் தரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. புதன் உங்களுக்கு இரண்டு மற்றும் ஆறாம் இடத்து அதிபதி. ஆகையினாலே கடன் போன்ற விஷயங்களிலே கவனமாக இருப்பது நல்லது. குடும்ப பிரச்சனைகளை வெளியே சொல்லாதீர்கள். குடும்ப விஷயங்களை பெரிதாக்கி கொள்ளாதீர்கள். சண்டை சச்சரவிலிருந்து அகன்றிருங்கள். வாகனங்களை புதிதாக வாங்குவதை ஜூலையிலே தவிர்ப்பது கூட நல்லது. இருபத்தி நாலு ஜூலை சுக்கிரன் குருவோடு இணைந்து மிதுனத்திலே, இந்த நைசர்கீக சுப கிரகங்கள் என்பது இணைவு என்பது சிறப்பு. உங்களுடைய ராசிநாதன் குருவோடு இணைவது, அந்த ஸ்தானத்திலே இணைவது, குரு மற்றும் சுக்கிரன் இருவேறு திசைகளின் குருக்கள் என்று சொல்லுவது. ஒன்று அசுரகுரு, ஒருவர் தேவகுரு. இருந்தாலும் குரு என்பவர் குருதான். இந்த குரு நல்லதை பெரிதாக செய்வார். இவர் மெட்டீரியல் கம்ஃபர்ட்ஸ், உலக விஷயங்களை அதிகமாக தருவார். ஆகையினாலே கைப்பணத்தை நல்வழியிலே நிறைக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொண்டால் வெற்றி. இந்த சமயத்திலும் கூட நீங்கள் குடும்ப விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்குமா என்றால், மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நான் எப்போதுமே சொல்வது பொதுவாகவே உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி, ஐந்தாம் இடத்து அதிபதி புதன். இப்போது அவர் மூன்றாம் இடத்திலே இருக்கிறார். அதாவது இது ஒன்றோடு ஒன்று லாபத்தை தரும். மாணவர்களுக்கு லாபம், காதல் விஷயத்திலே லாபம். ஆனால் இங்கே கோபதாபமோ பேராசையோ உக்ரமோ அதெல்லாம் இருக்கக்கூடாது. அக்ரெசிவ் திங்கிங் இருக்கக்கூடாது. ஆகஸ்ட் மாதம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் செவ்வாய் கன்னி ராசியில சென்று விடக்கூடிய அமைப்பு. இந்த செவ்வாய் கன்னி ராசியிலே செல்லும் போது நிச்சயமாக இது உங்களுக்கு ஏழாம் அதிப ஏழாம் அதிபதி செவ்வாய் ஐந்தில் மாணவர்களுக்கு சிறப்பு. ஒரு எனர்ஜியோடு ஒரு விஷயத்தை சாதித்து விடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் படபடப்பு கூடாது. காதலிலே வெற்றி உண்டு. இது லக்ஷ்மி நிலையிலே செவ்வாய் என்று எடுத்துக்கொள்ளும் போது ஏதேனும் வரவேண்டிய பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் இங்கு தருகிறது. செவ்வாய் சனி பார்வையிலே சம சப்தகம் பெறக்கூடிய அமைப்பு வேறு இங்கு அமைகிறது. ஆகையினால செவ்வாய் சனியை வேகப்படுத்தலாம் என்று பார்க்கும், சனி பகவான் செவ்வாயை கட்டுப்படுத்தும். ஆகையினாலே ஏதோ ஒன்று படபடப்பு அல்லது உடல் நலம் சார்ந்த விஷயத்திலே கவனம். ஏனென்றால் ஒரு காயம், இரத்த காயம், உடல்நல கோளாறு, வயதிற்கேற்ப அறுவை சிகிச்சை அல்லது வீண் விபரீத விளையாட்டுகளில் ஈடுபட்டால், தேவையற்ற விஷயங்களில் ஈடுபட்டால் ஒரு அறுவை சிகிச்சை, அதிக கோபம், இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்துவது, இவையெல்லாம் இருக்கும். ஆகையினால யோகா தியானத்தை செய்து உங்களுடைய மனநிலையை மாணவர்களானாலும் அல்லது வேறு எந்த தொழில் செய்பவர்களானாலும் கட்டுப்படுத்தி கோபதாபம் இன்றி இருக்க வேண்டும். யார் மீது பாசத்தோடு இருக்கிறீர்களோ அவர்கள் மீது சுடு சொல்லை வீசிவிடக்கூடாது. ஏனென்றால் இப்போது ஏதேனும் சொல்லால் காயப்படுத்தினீர்கள் என்றால் ஒரு இரண்டு ஆண்டு காலம் கழித்து ஏழரை சனியாக மாறும்போது அவர்கள் உங்களை சொல்லால் காயப்படுத்தி உங்களை வேறு ஏதேனும் வழிகளிலே காயப்படுத்தக்கூட அல்லது உதவி செய்யாமல் விட்டாலும் கூட காயம்பட்டதாக தான் அர்த்தம். ஆகையினால் கவனம். திருமண வாழ்க்கையில மிக கவனம். சனி யோகக்காரகன் தான் உங்களுக்கு இருந்தாலும் கூட செவ்வாய் எதிரெதிரே இருக்கக்கூடிய காலகட்டத்திலே சற்று கூடுதல் கவனம். பதினொன்று ஆகஸ்டில புதனானவர் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ஆகையினால வக்ரம் பெற்ற புதன் சமயத்துல வினோத சிந்தனைகள் இருந்து ஏதோ ஒரு பழி பிரச்சனை என்று வந்துவிடும். இப்போது சமயோஜித சிந்தனைகள் மூலமாக வெற்றி பெறலாம். நிலைகளிலே வெற்றி இருக்கும். ஒரு குழப்பத்தை தீர்த்து கொள்ளலாம். பதினேழு ஆகஸ்டிலே சிம்மத்திலே கேது, இங்கு சிம்மத்திலே கேது, அந்த கேதுவோடு சூரியன் பதினேழு ஆகஸ்டிலே இந்த சிம்மத்திலே இந்த இர இந்த சூரியன் கேது இணைவது என்பது இங்கு சற்று கூடுதல் கவனம். ஏனென்றால் ஏற்கனவே சிம்மம் என்பது ஒரு ஆற்றல் பொருந்திய ராசி. அங்கு கேது இருப்பவன் உள்ளிருந்தே மிகப்பெரிய ஆற்றலை தந்து இருந்து உள்ளிருந்து கெடுப்பவன் கேது. ராகு வெளியே இருந்து கெடுப்பவன். வெளியே ஏதேனும் ஒன்று அனுபவிக்கலாம் என்று பெரிசாக செய்து அதை கெடுத்து விடக்கூடியவன் ராகு. உள்ளிருந்தே ஏதேனும் ஒரு சிந்தனை, நான் ஏற்கனவே சொன்ன எரிமலை போன்று உள்ளிருந்து திடீரென்று வெடித்து சிக்கலையும் சேதத்தையும் தரும். ஆகையினால இந்த மூன்று பெரும் அக்னி தீ, கவனம். அது மட்டுமல்ல, இது கிரகண தோஷத்திலே அமைந்து விடக்கூடிய அமைப்பும் கூட இருக்கிறது. கேதுவோடு இணையும் போது கிரகண தோஷம் என்று சொல்வார்கள். ஆனால் செப்டம்பரில் தான் கிரகணம், இது கிரகண தோஷத்திலே இருக்கிறது. ஆகையினால் குடும்ப விஷயத்திலே கவனம். மீண்டும் சுயநலம் இல்லாமல், ஒரு காரணத்தில்லா காரணம் இல்லாமல் ஏதோ பிரச்சனை வரும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். வேலை, அரசு, வியாபாரம் இவற்றிலே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நீங்கக்கூடிய அமைப்பு. எதுவென்றாலும் தன்னம்பிக்கை குறையாமல் செயல்பட வேண்டும். பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால், கருவுற்றிருக்கிறீர்கள் என்றால் இப்போது மருத்துவரின் ஆலோசனைப்படி நடக்க வேண்டும். நல்ல மருத்துவரின் நல்ல மருத்துவமனை தேர்ந்தெடுங்கள். இப்போது இந்த போன்ற சமயங்களிலே தான் ஏதேனும் விளம்பரத்திற்கு ஆசைப்பட்டு ஏதேனும் ஒன்று தவறாக செய்துவிடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இப்போதே ஏதாவது சாப்பிட்டால் பிறக்கக்கூடிய குழந்தைகள் பல பல என்று பிறக்கும், அல்லது எதிர்பார்த்த நிறத்திலே பிறக்கும் என்று ஏதேனும் தேவையான மருந்துகள் அல்லாமல் தேவையற்ற விஷயங்களை சென்று சிக்கினீர்கள் என்றால் சிக்கல் வரும், மிக கவனம். ஆகையினாலே இதிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஐந்தாம் இடத்திலும் இந்த சமயத்திலே செவ்வாய் இருபத்தி ஒன்று ஆகஸ்டிலே சுக்கிரன் கடகத்திற்கு வந்து புதனுடன் இணைவு. இந்த இருபத்தி ஒன்று ஆகஸ்டிலே இந்த சுக்கிரன் புதனோடு இணையக்கூடியது கடகத்திலே மூன்றாம் இடத்திலே. ஆகையினால் இப்போது இளையோர் வழியிலே மிகப்பெரிய ஆதாயங்கள், பேச்சிலே வெற்றி, சவால்களை சந்தித்து டெம்போடு ஒரு புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு, சந்தோஷம் கூடும். ஐந்தில் செவ்வாய் ஆகஸ்டிலே செலவுகளிலே கவனம். பெண்களாக இருக்கும்போது எந்த விதமான விஷயம் என்றாலும் சற்று கவனத்தோடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரை இரண்டு கிரகணங்கள் இருக்கிறது. கிரகணம் என்றாலே சந்திர கிரகணமானது அந்த கிரகணத்திற்கு முன்பின் ஒரு ஒரு வாரம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், மனநிலையில ஏதேனும் தடுமாற்ற நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி விடலாம். செப்டம்பர் ஏழிலே சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. அதனால சந்திர கிரகணம் என்று ஏற்படும் போது உங்களுக்கு பத்து பதினோராம் இடங்களை அது பாதிக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கும். ஆகையினால் வியாபாரம், தொழில், புகழ், புகழ் கெடக்கூடிய விஷயம், யோசிக்காமல் ஏதேனும் செய்வது, இவற்றையெல்லாம் தவிர்ப்பது மிக நல்லது. புதன் கேது இணைவு என்பது இந்த செப்டம்பர் மாதத்திலே புதன் கேது இணைவு ஏற்படும். அந்த புதன் கேது இணைவு என்பது புதன் கேது சூரியனும் அங்கே இருக்கும். ஒரு பதினைந்து நாட்கள் இது இருக்கும் செப்டம்பரில். இது வந்து புதன் கேது என்றாலே ஒரு விஷயத்தை தெல்ல தெளிவாக பிரித்து ஆய்ந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும். எந்த ஒரு நிலை என்றாலும் உங்களை பொறுத்தவரை இது நான்காம் இடத்திலே அமைகிறது. ஆகையினால் மாணவர்களாக இருந்தால் சற்று ஆழ்ந்து உழைத்தீர்கள் என்றால் புரியாத பாடமும் புரியும்.
அந்த சில விஷயம் இருக்கிறது எளிதிலே புரியாமல் இருக்கிறது, ரொம்ப நாள் படிக்கிறோம் தெரியவில்லை, பாடத்தையே மாற்றிக்கொள்ளலாமா, நம்ம எளிமையான விஷயங்களுக்கு செல்லலாம் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலத்திலே உழைப்பு என்பது உன்னதத்தை தரும். பகுத்தாய்ந்து வெற்றியை பெற்று விடுவதற்கு அந்த வாய்ப்பை தரும். ஆழ்ந்த கணக்குகளை படிக்கும்போது குழப்பமாக இருக்கும், இது உண்மையா என்று இருக்கும். ஆனால் அதனுடைய தெளிவு கிடைக்கும் போது தான் அண்ட சராசரங்களினுடைய இறைவன் படைப்பிலே விஞ்ஞானம் நமக்கு புரியும். ஆகையினால் அது தெளிவு தரக்கூடிய அமைப்பை இது தருகிறது. செப்டம்பர் முதல் பதினைந்து நாட்களிலே குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை இருந்தாலும் அதில் நான் சொன்னேன் இரண்டு மாதங்களிலே மிக பொறுமையோடு இருங்கள், குடும்பத்திலே பிரச்சனை வேண்டாம் என்று. அதிலே ஒரு தெளிவு இருக்கும். பெண்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலம். தடைபட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுடைய சமயோஜித சிந்தனைகள் மூலமாக நீங்கள் தீர்த்து கொள்ளக்கூடிய முயற்சியில வெற்றி பெறுவீர்கள். சொத்தின் சட்ட சிக்கல்கள் இருந்தால் தீரும். அதே போல் ஏழில் செப்டம்பர் ஏழில கும்பத்திலே சந்திர கிரகணம் நிகழக்கூடிய அந்த கும்பம், அது மட்டுமல்ல மீனராசி இரண்டையுமே இது பாதிக்கும் என்று நான் கருதுகின்றேன். ஆகையினாலே உங்களுக்கு இந்த பத்து பதினொன்று ஆகிய இடங்களிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது, வீடு வாகன விஷயங்களிலே விற்பனை செய்ய வேண்டும் என்றிருந்தால் அது விற்கக்கூடிய முயற்சியிலே வெற்றி என்பதற்கான வாய்ப்பு இருக்கும். சொத்து வாங்க முயற்சியின் போது சற்று கூடுதல் கவனம் தேவை, அல்லது சற்று தடை தாமதங்கள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ராகு சந்திரன் இணைவு மற்றும் கேது இணைவுகளினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகணம் பெறுகிறது. ஆகினால் வீட்டு பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் இருப்பது சிறப்பு. அப்படி ஏற்பட்டாலும் கவனத்தோடு இருப்பது. கணவன் மனைவி பிரச்சனை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும், அதற்கு இது ஏற்ற காலம். சண்டை சிக்கல் என்று பஞ்சாயத்திற்கு சென்றீர்கள் என்றால் அந்த பஞ்சாயத்து விரிவடையக்கூடிய அமைப்பாக இருக்கும். புதிய வருமானத்திற்காக வழி தேடினால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். பதிமூணு செப்டம்பரிலே செவ்வாய் துலாம் ராசிக்கு மாறுவார். செவ்வாய் துலாம் ராசிக்கு மாறும்போது குருவினுடைய பார்வையில இருப்பார். இங்கு செவ்வாய் துலாம் ராசிக்கு வரும்போது குரு பகவானுடைய அந்த இனிய ஐந்தாம் பார்வை பலத்தையும் பெறுகிறார். கேதுவினுடைய தாக்கமும் இங்கு இருக்கும். ஆகையினாலே ஆறாம் இடத்திலே செவ்வாய் வரும்போது இது ஒரு விபரீத ராஜயோகமாக உங்களுக்கு அமைகிறது. சற்று முயற்சி செய்தீர்கள் என்றால் இதுவரை எது கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டீர்களோ அது கிடைப்பதற்கான வாய்ப்பு, தனலாபம் ஏற்படும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் பொறுமையாக இதுவரை நடக்கவில்லை, ஏதேதோ பார்த்து முடியவில்லை என்று இருந்தால் இப்போது நிச்சயமாக திருமணத்திற்கான வாய்ப்பு திடீரென்று அமையக்கூடியதாக கூட அமைகிறது. இருந்தாலும் சில அலைச்சல், போக்குவரத்து இவையெல்லாம் இருக்கும். சற்று கவனமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இந்த இடத்துல குரு கேது இருவரினுடைய அந்த தாக்கம் ஒன்று பார்வை, ஒன்று தாக்கம். அதனால செலவு நிலை கவனம்.
எதிரிகளினுடைய நிலைகளிலே படபடப்பு இல்லாமல் கோபத்தை குறைத்து யோசித்து செயல்பட்டீர்கள் என்றால் வெற்றி. கடன் சார்ந்த விஷயத்திலே விவேகமாக செயல்பட்டால், கடன் இருந்தால் கடன் அடைத்து முன்னேறக்கூடிய அமைப்பு இது தரும். பயண நேரங்களிலே இந்த மூன்று மாதமும் நான் மொத்தத்திலே சொன்னேன், மீண்டும் சொல்கின்றேன். பயண வழிகளிலே வீண் சண்டையில ஈடுபடுவது, ரோட் ரேஜில் ஈடுபடுவது, சாகசங்களை செய்து காட்டுவது என்றெல்லாம் இருந்தால் நிச்சயமாக இரத்த காயங்களுக்கான வாய்ப்பு காட்டுகிறது. செவ்வாய் சனி சஷ்ட அஷ்டகம் பெறக்கூடியது. ஆகையினாலே கவனம், படபடப்பு கூடாது. உக்ர கோபத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது. உக்ர கோபத்தை தவிர்க்க மாட்டேன் என்று இருந்தீர்கள் என்றால் இந்த சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில ஏதேனும் ஒரு நல்ல வழக்கறிஞர்களை தேட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அரசு அனுகூலங்கள் இருக்கும். மூன்று மாதங்கள் விபத்து சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனம். பதினைந்து செப்டம்பர்ல புதன் கன்னிராசிக்கு வருவார். சுக்கிரன் இதே சமயத்துல கேதுவோடு இணைவார். ஆகையினால் ஒரே சமயத்திலே ஒரே நாளிலே இது இரண்டும் நடக்கிறது. ஆகையினால் நிச்சயமாக ஏதோ ஒரு அற்புதம் நிகழும், ஒரு நல்லது. இதுவரை ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த செப்டம்பர் பதினைந்திற்கு பின்மாறாக இந்த இணைவுகள் எல்லாம் ஒரு நல்ல விஷயத்தை, நல்ல சுபாவத்தோடு இருக்கும். வீடை புதுப்பிப்பது, வீடில் அமைதி காக்க வேண்டும் என்று நினைத்தால் அந்த அமைதி நிலவும். உடல் நலம் சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். உறவுகளுக்கு இருந்த ஒரு சிக்கலை தீர்த்து கொள்ளலாம் என்று பேசினால் அந்த பேசி பேச்சில் இனிமையோடு அந்த பேச்சிலே வெற்றி என்பதும் இருக்கும். தன வரவு இருக்கும். மன குழப்பங்களை நீக்கிக் கொள்வதற்கு இது நல்லது. ஆனால் அதிகமாக யோசித்து விட்டு கொடுக்க வேண்டுமே, அசிங்கப்பட்டு விடுவோமோ, நம் தாழ்ந்து விடுவோமோ என்றெல்லாம் நினைத்திருந்தால் வாழ்க்கை நிரந்தரமானது. வாழும் வரை, உயிருள்ள வரை. அந்த நிரந்தரம் என்பது இருக்கும் வரை, அந்த இருக்கும் வரை என்பதுதான் நிரந்தரம் இல்லாதது. ஆகையினால் இருக்கும் வரை பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கு உணர்ச்சிகளுக்கு இடம் தராது நடந்து கொள்வது வெற்றியை தரும். பதினேழு செப்டம்பரிலே சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான கன்னிராசிக்கு பெயர்ச்சி. இது ஒரு அற்புத மாதமாக தமிழ் மாதத்திலே புரட்டாசி மாதமாக உருவெடுக்கும். புத ஆதித்யம் அங்கும் ஏற்படுகிறது. இப்போது மாணவர்களுக்கு சிறப்பு, ஏதோ ஒரு வகையிலே ஒரு வெற்றி. உங்களுடைய உழைப்பிற்கேற்ற சனி பகவானுடைய அந்த பார்வை பலம் என்பது வேறு இருக்கிறது. உழைப்பிற்கேற்ற வெற்றி. அது மட்டுமல்ல, காதலர்களுக்கு திருமண வரத்தை தரக்கூடிய அமைப்பிலே வந்துவிடக்கூடியதாக இருக்கும். சூரியன் சனி பார்வையில், அதாவது சூரியன் சனி பகவானுடைய பார்வையில வரக்கூடிய அமைப்பு இங்கு இங்க இந்த இடத்துல கவனமாக இருக்க வேண்டும். அரசு அரசு சார்ந்த அதிகார வர்க்கம் சார்ந்த விஷயங்களில சற்று உங்களுடைய அந்த பணிவு கனிவு தாழ்ந்து போக தேவையில்லை. பணிவு கனிவோடு வெற்றியை பெறுவதற்கான யோசனை என்பது வேண்டும். ஏனென்றால் புத ஆதித்யம் ஏற்படுகிறது, அது சரி. இருந்தாலும் சூரியன் சனி ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த புதனோடு சூரியனும் வந்து சேரும்போது புத ஆதித்யம் இருக்கிறது. ஆனால் சூரியன் சனி எதிரெதிரே சம சப்தமமாக இருக்கும் போது சற்று அரசு சார்ந்த விஷயங்களிலே கவனம், தந்தை சார்ந்த உறவுகளிலே கவனமாக இருக்க வேண்டும். தந்தையாரிடமிருந்து ஏதாவது பெறலாம் என்று நினைத்து நிறைய சகோதர சகோதரிகள் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருந்தால் அங்கு சண்டை சச்சரவு, பிரச்சனை, பிரிவினை என்று, அதாவது பல நாளாக செய்த ஒரு மண்பானையை இது போன்ற பிரச்சனை சமயத்திலே போட்டுடைத்தது போன்று ஆகிவிடும். ஆகையினாலே பல நாள் பல வருட உழைப்பை கெடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த தந்தை உறவுகளுக்குள் இருக்கவர், தந்தையிடமிருந்து ஏதாவது பெற்றுவிடலாம் என்று அல்லது வர வேண்டும் என்று இருப்பவர்கள், தந்தையை சார்ந்து இருப்பவர்கள் அல்லது அரசு சார்ந்து இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தன லாபம் இருக்குமா என்றால் ஐந்தாம் இடத்துல லக்ஷ்மி யோகம் கடாட்சம் ஏற்படும் போது தனலாபம் நிச்சயமாக ஏற்படும். வியாபாரம் தொழில் வேலையில சற்று முயற்சிக்கேற்ப வெற்றி என்பது இருக்கும். இருபத்தி ஒரு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. சனியினுடைய பார்வையிலே கிரகணம், ஆகையினாலே கவனம் தேவை. உடல் நலத்தின் மீது கவனம் தேவை. தொழில் வியாபார விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனம் தேவை. இந்த மாதம் தொழில் புதிய வேலை வாய்ப்புகள் எதாக இருந்தாலும் சற்று கவனத்தோடு ஏற்படுத்திக் கொள்வது சிறப்பு. வினோத யோசனைகள் திடீர் வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஆனால் அவையெல்லாம் சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு இருக்கிறதா? அரசு சார்ந்த விஷயத்தில அரசினுடைய அனுமதி லைசன்ஸ் கிடைக்குமா? தந்தை சார்ந்த விஷயத்திலே தந்தை அனுமதிப்பாரா என்றெல்லாம் பார்த்து நடப்பது சிறப்பை ஏற்படுத்தும். மிகப்பெரிய எந்த ஒரு விஷயத்தினை முடிவெடுக்க வேண்டும் என்றாலும் சற்று அலசி ஆராய்ந்து தான் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். ஏற்கனவே வழிபாடுகள் சொன்னேன். இந்த வழிபாடுகளோடு உடல் நலத்தை பார்த்து கொள்வது, மனநலத்தை, அதாவது ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கே செல்லக்கூடாது, சந்தோஷ நிலையில வைத்திருக்க வேண்டும். துர்க்கை அம்மனை வேண்டுவது, உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உங்களுக்கு பிடித்த கோயில்களுக்கு சென்று வேண்டுவது, இஷ்டி நாள்களிலே இஷ்ட தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது என்று இந்த மூன்று மாதங்களும் பெரும்பாலுமே பதினோராம் இடத்து பாகியசனியானவர் வக்கரம் பெற்றிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் இந்த ஜூலை மாத துவக்கத்திலே மாளவியா யோகத்தின் அற்புதத்திலே இருப்பார். அந்த அற்புதம் அவர் கேதுவோடு இணையும் போது வந்து இணையும் போது கடைசியிலே அதுவும் சிறப்பாகத்தான் இருக்கும். எதை நினைக்கிறீர்களோ அதை சாதிக்கக்கூடிய வழிகளை சாத்வீகமாக தேடி வெற்றி பெற வேண்டும். எப்படியோ ஒரு வெற்றி, முகத்திலே சந்தோஷத்தை வைத்துக் கொள்ளுங்கள். எப்போதுமே குற்ற உணர்வு, பழி உணர்வு இவையெல்லாம் ஆணவம், கன்மம், மாயை எல்லாம் மறந்து மறைந்து விட்டால் வெற்றி. ரிஷபம் என்பது அடுத்தவர்களுக்காக ஏதேனும் உழைத்து தாங்கள் தங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையினுடைய நலன்களை இழந்து விடக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்போது அப்படி இல்லாமல் உங்களுடைய நலன்களை பெறுவதற்கு சற்று கூடுதல் உழைப்பு தேவை. அதனோடு கூட வழிபாடு, சரியான நேரத்திலே உணவு, உறக்கம், உடல் நலத்தின் மீது அக்கறை, உள்ளன்போடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்தால் வெற்றி நிச்சயம். அன்பு நேயர்களே, வக்கர சனி தரும் பொற்காலமாக இது அமையட்டும். லாபச்சனியாகவே அவர் உங்களுக்கு பரிணமிப்பார்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி ரிஷபமாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.